சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ஸஹர் நேர கேள்வி பதில் நிகழ்ச்சி. கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் தான்.
சகோதரர் ஏ நான்கு என்கின்ற சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார்.
உள்ளம்க்கு குர்ஆன் வசனமே இருக்கு, ஹாயினத்தில் யுனி வலா துஃபி சுதுர், கண்கள் செய்யக்கூடிய ஜாடைகளும் உள்ளத்தையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான்னு வரும்
உங்களுக்கான ஏழாவது கேள்வி. அடுத்தடுத்த கேள்விகள் கடினமாக இருக்கும், எதிர்நோக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ். ஆனால் என் ரசூலா எந்த அளவுக்கு இதை வலியுறுத்தி இருக்காங்கன்னா, நீங்கள் நிறைவேற்றப்பட வேண்டிய நிபந்தனைகளில் முதன்மையான நிபந்தனை எதுவென்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு தரக்கூடிய மகர்னு சொல்றாங்க.
இரண்டாவது அகபா உடன்படிக்கை எத்தனை நபர்கள் வந்தார்கள்? அடுத்ததாக இந்த ஹாட் சீட்டில் அமர்ந்து நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய சகோதரர் யார் என பார்ப்போமா?
சொல்லுங்கள் வெல்லுங்கள் அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை தமிழன் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.